அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பல விஷயங்கள், அதாவது எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, நீங்கள் என்ன சுவாமியை வணங்கினா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக உங்களுக்கு எட்டாவது வீடு கும்பத்தில் வந்து ஏற்கனவே ராகு இருக்குது, எட்டில் ராகு இருக்குது, ரெண்டு எட்டில் ராகு, ரெண்டில் கேதுவும் எட்டில் ராகுவும் இருக்குது. இந்த ராகு கூட சூரியன், புதன், சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் இந்த மா இந்த மாத கடைசியில் பிப்ரவரி மாத கடைசியில் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாயும் போய் சேர்ந்துருது. உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாவது வீட்டில் சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குருபகவான் வக்ரமா இருக்கார். இந்த சூழ்நிலைகள் வந்து இந்த மாசத்துக்கு உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும்னு அந்த பதிவில் பார்க்க போறோம். எட்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து நமக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். எட்டாம் இடம்ன்றது ரகசியங்களை குறிக்கக்கூடியது, கடன் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறிக்கக்கூடியது, திடீர்னு நடக்கக்கூடிய நீங்களே எதிர்பாராம திடீர்னு உங்களுக்கு மாற்றங்கள், வேலையிலையோ வேலை இழப்போ இல்லை வெளிநாடு போறதோ இல்லை வீடு மாற்றங்களோ ஏதோ ஒன்று திடீர் மாற்றங்களை வந்து குறிக்கும். அது மாதிரி கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, வம்பு வழக்கு, இது எல்லாத்தையும் அந்த எட்டாம் வீடுன்றது நமக்கு குறிக்கும். ஸோ இதுல வந்து இத்தனை கிரகம் வந்து நமக்கு ஒன்றா சேர்றது வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கணும்னு நம்ம பார்க்க போறோம். சமயம் பொதுவாக வந்து இது மாதிரி நம்ம பிரச்சனைகளை மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் பிரச்சனைன்றது நம்மளுடைய வாழ்க்கை அப்படி போயிட்டு இருக்கு இல்லையா, டக்குன்னு ஒரு டேர்ன் பண்ற மாதிரி நம்ம வாழ்க்கையோட திருப்பு முனை ஏற்படுத்தும். அது வந்து இந்த மாதிரி தடைகள்லாம் வந்து அதுக்கப்புறம் திரும்ப எல்லாத்துலேருந்தும் சரியாகி அவங்க லைஃப்பை வந்து ஓட்டுறது தான் இந்த எட்டாம் இடத்துல வந்து. அதனால வந்து நீங்க இது வரைக்கும் நீங்க இதெல்லாம் பிரச்சனை ஆகாது அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளா வரத்துக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஒன்பதாம் வீட்டுல சனி பகவான் இருக்கிறனால அப்பா, அது தந்தை ஸ்தானத்தையும் குறிக்கும் இல்லையா, பாக்கியஸ்தானம் மட்டும் கிடையாது, அப்பாவையும் குறிக்கும். அந்த ஸ்தானம் சனி பகவான் அப்பாவோட உடம்பு நிலையை பார்த்துக்கணும். அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒன்பதுல சனி பகவான் இருக்கார், பாக்கியம் ஒன்பதுல நல்லதே பண்ணுவார், கிடைக்கும். ஆனா சனி பகவான் கொஞ்சம் மந்தன்னு பேரு, டிலேயா தான் பண்ணுவார். அதனால கொஞ்சம் வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள், லாபங்கள், போனஸ், இன்சென்டிவ், கமிஷன் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் டிலே ஆனா கூட வந்துடும். ஆஹ் அதனால அதை பத்தி கவலைப்பட வேணாம், கொஞ்சம் டிலே ஆகலாம். அது மாதிரி வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும், அதுக்கு வந்து சனி பகவான் காரணமா இருப்பார். பன்னெண்டுல வந்து உங்களுக்கு குரு வக்ரமா இருக்கார். பன்னெண்டுன்றது வந்து உங்களுக்கு விரயஸ்தானம்னு பேரு. நமக்கு வரக்கூடிய செலவினங்களை குறிக்கும், வெளிநாட்டையும் குறிக்கும், வெளிநாட்டையும் குறிக்கும். அதே மாதிரி வந்து நமக்கு யார் என்ன பண்ணினடா நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு லோன்லி ஃபீலிங் கொடுக்கும் கொடுக்கும். இல்லாட்டினா முன்னால செஞ்ச இப்படி பண்ணிட்டோம் வேண்டாம், இப்படி பண்ணிருக்க வேண்டாமே அப்படின்னு பழைய தவறுகள் நினைச்சு நீங்க வருத்தப்படக்கூடிய ஒரு ஒரு சிந்தனையும் நமக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கொடுக்கும். குரு வந்து பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்தா வக்ரமா இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கவனத்துல வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்றேன். பொதுவாக ரெண்டுல வந்து நமக்கு கேது இருக்கார். நம்ம எட்டுல ராகுன்னு சொன்னா ரெண்டுல வந்து கேது இருக்கிறது வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அலட்சியமா இருக்கலாம், வாக்குவாதத்துல பிரச்சனை வரலாம். அதாவது குடும்பத்துல வந்து வாக்குவாதம், பே குடும்பஸ்தானம் இல்லையா, அதுல வந்து பேச்சு வம்பு, பேச்சுனால பிரச்சனைகள் வந்துடலாம். அதனால வந்து பொதுவாக வந்து பேசும்போது கவனமா பேசுங்க, இனிமையான வார்த்தைகளை பேசுங்க, மென்மையா பேசுங்க. இது மூணு விஷயத்த நம்ம பேச்சுக்கணும். ரெண்டுல கேதுப்பா, எதுக்கு வம்பு, பேசாம இருப்போம் அப்படி இருக்கிறதா இல்லை. ஏதானு நம்ம நினைச்சு ஏதானு ஒண்ணு சொல்ல போக அதுவே வந்து உங்களுக்கு பிரச்சனை ஆயிடும். உம் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரெண்டுல வந்து கேது இருக்கும் பொழுது பிரச்சனைகள் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. வேலையை பொறுத்தவரை உங்களுடைய இந்த எட்டாம் வீட்டுல எத்தனை கிரகங்கள் இருக்குது, வேலையில உங்களுடைய ரோல் சேஞ்ச் ஆகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து உங்களுடைய உங்களுடைய ஸ்தானம், பொறுப்புகள் மாத்தலாம். டிபார்ட்மெண்ட்டே கூட சேஞ்ச் பண்ணலாம். கவர்மெண்ட்ல இருந்தீங்கன்னா பேக் அண்ட் ஒர்க்கு அதுக்கு வந்து உங்களுக்கு அனுப்பலாம். இந்த இந்த எட்டுல எத்தனை கிரகங்கள் இருக்குது, எந்தெந்த மாதிரியான தொழில இருக்கிற நல்லா இருக்கும்னா ரிசர்ச்ல இருக்கிறவங்க, ஆடிட்டிங்ல இருக்கிறவங்க, இன்சூரன்ஸ்ல இருக்கிறவங்க, ஃபினான்ஸ்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரி வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் வந்து என்ன அப்படின்னா இவ்வளோ சிறப்பாக தான் இருக்கும். இந்த எட்டுல இருக்கிறதுனால ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், நீங்கள் வந்து உழைப்பு அதிகம், பலன் கம்மி. அப்படி ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் இருக்கும். அதனால வம்பு வழக்கு பிரச்சனைகள் சொன்னேன் இல்லையா, ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் இருக்கும். நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்களே உங்களை ஏமாத்திடுவாங்க. நம்ம நம்பிக்கை துரோகம், இல்லாட்டா நம்பி ஏமாந்துடுறது அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாம். அதனால எல்லாத்தையும் கொஞ்சம் அமைதியா, ஆமாண்டா எல்லாமே நம்ம வாழ்க்கையில பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அமைதியாவே செயல்பட்டீங்கனாலே பல விஷயங்களை முன்னேற்றம் இருக்கும். ஆஹ் தொழில் வியாபாரம் பண்றவங்களுக்கு பழைய கடன், டாக்ஸு இதெல்லாம் வந்து நீங்க ஆகா மறந்துருப்பீங்க, இல்லை டாக்ஸ் கட்ட மறந்துருப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் வரும். அது மாதிரி வந்து இதெல்லாம் மறைமுகமா நமக்கு ஏற்பட்ட இழப்புகள் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் அதெல்லாம் வரலாம். பிப்ரவரி பிப்ரவரி இருபத்தி மூணு செவ்வாய் வேற வந்துடுறாரா எட்டாம் இடத்துக்கு. அதனால லீகல் இஷ்யூஸ் ஏதாச்சும் வரலாம் பிஸ்னஸ் பண்றவங்க. அதனால வந்து பொதுவா ரிஸ்க் ரிஸ்க் எடுத்து எதுவும் பண்றதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ரெகுலரா உள்ள அதை மட்டும் நம்ம பண்ணிட்டே இருங்க. ரிஸ்க் எடுத்து பண்றதை கொஞ்சம் தவிர்த்துருங்க.
பொதுவாக எட்டு இல்லை பன்னெண்டு, எட்டுல வந்து இது மாதிரி கிரகங்களுக்கு பன்னெண்டுல குரு பகவான் இருக்கார். அன்எக்ஸ்பெக்டடான எதிர்பாராத வந்து செலவினங்கள் வரலாம். இல்லாட்டினா மெடிக்கல் சம்பந்தப்பட்ட செலவினங்கள் வரலாம். இல்லாட்டினா குடும்பம் சம்பந்தப்பட்ட செலவினங்கள் வரலாம். இல்லாட்டினா லோன் வாங்கினதுக்கு அதை கட்டுறதுல பிரச்சனைகள் வரலாம். ஆனா வந்து என்ன அப்படின்னா, நீங்க ஒன்பதுல சனி பகவான் இருக்கிறதுனால இன்சூரன்ஸ் பணம் ஏதாச்சும் வர வேண்டியது வந்துடலாம். இல்லை இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருந்தா அது கிடைச்சிரும். இல்லாட்டினா முன்னோர்கள் ஏதாவது பரம்பரை சொத்து ஏதாச்சும் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டினா வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்க நீங்க கணவனா இருந்தா மனைவிக்கும், மனைவியா இருந்தா கணவனுடைய வருமானம் வந்து உங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இது மாதிரி எப்படி இருந்தாலும் ஒரு சைடு நமக்கு நெகட்டிவாக இருந்தாலும் இன்னொரு சைடு நமக்கு சப்போர்ட் கொடுத்து அது மாதிரி வந்து நமக்கு இந்த இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்துடலாம். பொதுவாக வந்து பண விஷயங்களை வந்து ரகசியமாக வச்சுக்கோங்க. யாருக்கும் வந்து கேரண்டி எல்லாம் போட்டுறாதீங்க. இப்போ எட்டுல எத்தனை கிரகம் இருக்கு, யாருக்கும் இந்த மாசத்துல கேரண்டி போடுறேன் அப்படின்னு சொல்லி ஜாமீன் யாருக்கும் போட்டுற வேண்டாம். அதனால வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆஹ் அதை மட்டும் நீங்க பாத்துக்கங்க. வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானமாவே நடந்துங்க. ரெண்டுல வந்து கேது இருக்காரு. பொதுவாக வந்து உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜெரிமான கோளாறு, அது மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். இல்லாட்டினா ஹார்மோன் பிரச்சனைகள் ஏதாச்சும் வரலாம். இல்லாட்டினா தூக்க குறைபாடுகள் வரலாம். இது வந்து நிறைய தண்ணி குடிங்க. மற்றபடி என்ன எட்டுல சனி அவங்க சூரியன் செவ்வாய் போறது, நிறைய தண்ணி குடிங்க. மெடிடேஷன், பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாசத்துல வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து நீங்க வந்து சொல்றது பிரச்சனைகள் இருக்கும், நீங்க மேனேஜ் பண்ண பண்ணிக்க முடியும். திங்கக்கிழமை அன்னைக்கு சோமவாரம்னு சொல்லுவோம். அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றது, பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்றது. வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை வந்து வழிபடுறது, ஒரு மாலை போட்டு குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி ஆஹ் வியாழக்கிழமை அன்னைக்கு பண்றது. இல்லாட்டினா மஞ்சள் தானம் கொடுக்கறது. இல்லாட்டினா நம்ம இதை இதெல்லாம் இல்லாட்டினா உங்க ராசிக்கு அதிபதி சந்திரன், இதெல்லாமும் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஓம் சந்திரா நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து இருபத்தி ஏழு முறையான சொல்லுங்க. மனசு அமைதிப்படும். எல்லாத்துலயும் நீங்க வெளியில வர்றதுக்கான உங்கள்கிட்ட ஹிடன் டேலண்ட்னு இருக்கும். நமக்கே அது வந்து சமயங்கள்ல யோசனை சொல்லும். ஸோ அது வந்து நம்ம வந்து இப்படி பண்ண வேணாம், அப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கிளம்புற எழுந்திருப்போம், டக்குன்னு ஒரு யோசனை வரும், செய்வோம், ஜெயிச்சிருவோம் இல்லையா? அது மாதிரி அப்போ வந்து மனோகர சந்திரமா மனசோ ஜாதக அப்படின்னு சொல்லி வேதம் சொல்றது. ஸோ அப்போ வந்து சந்திரனை வந்து ஓம் சந்திரா நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து இருபத்தி ஏழு தரம் சந்திரனை வணங்குறது உங்களுக்கு நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். மீண்டும் இது மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த பிப்ரவரி மாதம் கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் மிக நல்ல மாதமா இருக்கணும்னு நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.